தினேசு நீ நல்ல பையன் என்னை தவிர அது யாருக்கும் தெரியாது எனக்கு தண்ணியும் வாங்கி கொடுக்கும் விக்கலுக்கு தண்ணியும் கொடுக்குற ஆனா உனக்கு தான் என்னால் ஒண்ணுமே பண்ண முடியுது ஏன்னா என் நேரம் ஆனா கண்டிப்பாக ஒரு நாள் இதை விட பெருசா செய்வேன் அப்போ பாரு இந்த வேற மாறி இருப்பான் நான் போய் சொல்றேன்னு நினைக்கிறியா சத்தியமா இல்லை ஒரே வருஷத்துல இந்த சட்டத்துக்கு கடைசிட்டு ஒரு பெரிய ஷோரூம் திறந்து உன்னை உட்கார வைக்கிறேன் நீ பாரு இன்னும் ஆறு மாசத்துல இந்த ஊரை விட்டே போயிருவேன் போயிருவியா ஏய் நீ போறத பத்தி பேசுற ஆனா அதுக்கு தான் உங்க அப்பா காசு நான் பேசாமே இந்த செட்ல வேலை இருக்குது அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்வோம் சாயஞ்சால ஆச்சுன்னா இதே மாதிரி தண்ணி அடிப்போம் ஜாலியா இருப்போம்

சார் கிளம்பிட்டான் சார் இப்போ வந்துடுவான் சார் சரி சார் நான் உங்களுக்காக தான் பண்ணுறேன் நைட் நேரத்தில் நான் யாருக்கும் பணம் கொடுக்கறதில்ல கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்றீங்களா இப்போ வந்துடுவான் சார் ஆமாம் உங்க பையன் பேர் என்ன அர்ஜுன் சார் சார் ஒரு நிமிஷம் யாரு அர்ஜுன் சார் ஓ உங்க படத்தான் பேசிட்டு இருந்தேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஓகே சார் நினச்சிக்காதீங்க நைட் நேரத்தில் பணம் கொடுக்குற பாலிசி எனக்கு இல்லை அதனால வெளியில் வச்சே பேசிக்கலாம் பரவாயில்ல சார் வாங்குகிற எங்களுக்கு பாலிசி எல்லாம் இல்லை சார் சரி டாக்குமெண்ட்ஸ் இருக்கா இருக்கு சார் இருந்தாங்க இதுக்காகலாம் இல்லை எல்லாம் அப்பாக்காக தான் கடனே வாங்காத மனுஷன் பொண்ணு கல்யாணத்துக்காக கடன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு கடன் வாங்குறது பேசல கல்யாணத்துல எந்த குறையும் வச்சிடாதீங்க ஆமா எப்ப கல்யாணம் அடுத்த மாசம் அடுத்த மாசம் சரி சார் கிளம்புறேன் சார் சரிப்பா போயிட்டு வாங்க ஏண்டா மொத்த பணத்தையும் தங்கச்சி கல்யாணத்துக்கு தான் செலவு பண்ண போறீங்களா இல்லடா கொஞ்சம் கடனும் இருக்கு அதுக்கும் தான் ரொம்ப இதுதான் சான்ஸ் என்னால அடைக்க முடியல அதனாலதான் அடமானம் வைக்கிறாரு அப்பா அதான் இப்ப அவருக்கு என் மேல கோவமே இதுல காசு வேற கேட்டா கொடுப்பாரா உன் மேல கோவம் வராம இருந்தா தான் ஆச்சரியம் சரி உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு தான் கல்யாணம் அதையாவது பண்ணி வைப்பாரா இல்ல அதையும் நீ பண்ணிக்கணுமா இருக்க வீடு இருக்கு படுக்க இடம் இருக்கு வீட்டுக்கு போனா சோறு இருக்கு இப்ப வரைக்கும் இதெல்லாம் கன்ஃபார்மா இருக்கு இதுக்கப்புறம் எப்படின்னு எனக்கு தெரியல

டாக்குமெண்ட் எடுசூரன்ஸு சார் இன்சூரன்ஸ் இல்லை சார் ஓ சந்தோஷம் என்ன பண்ணலாம் சார் மன்னிச்சு விட்டுடலாம் சார் நக்கலா அதெல்லாம் இல்லை சார் ஐநூறுரூவா கொடுத்துருப்போம் அவ்வளோ பணம்லாம் கிடையாது சார் வேறு எவ்வளோ இருக்கு ஐம்பதா நீ சரியப்பட வர வா வந்த ஐயா பார் வா ஏய் நில்லுடா உனக்கு இந்த அளவுக்கு விட்டு வச்சேன் பாத்தியா அத நான் பண்ண பெரிய தப்பு ஆனா இதுக்கு மேல உனக்கு பாவும் முடியும் பாப்ப நினைக்காத உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா போடா बेटा சார் இன்சூரன்ஸ் இல்ல ஃபைன் கட்ட சொன்னா 50 ரூபாய் எடுத்து நிட்டறா என்ன அர்ஜுன் சார் ஆ வெற்றி சார் வண்டி ஓட்டினா பெட்ரோல் போட தான் காசு இருக்கும் இன்சூரன்ஸ் போட காசு இருக்காது ஃபைன் கட்ட காசு இருக்காது இன்சூரன்ஸ் வீட்டில் இருக்குது சார் இப்போ இல்லை ஆமாம் அப்போ ஃபைனாக கட்டிட்டு போ உண்மையாகவே காசு இல்லை சார் ரெண்டு பேர்கிட்டையும் இல்லை இல்லை சார் அத பேக்கு ஒன்றும் இல்லை சார் ஒன்றும் இல்லாமல் எதுக்கிட்டா வெறும் பேக்கு

என்னடா பணத்தை பிடிக்கிட்டானுங்க இப்போ வீட்டுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல அப்பாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல இப்ப இந்த பணம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவா இல்ல என் பொண்ணோட கல்யாணத்தை நிறுத்திடவா இல்லப்பா நாளைக்கு டாக்குமெண்ட் கொண்டு வந்து காமிச்சிட்டு பணத்தை வாங்கி சொன்னாங்கப்பா இது வரைக்கும் நான் எதுவும் உன்ட்ட கேட்டதும் இல்ல சொன்னதும் இல்ல என்னால முடியலன்னு சொல்லி தானே இந்த வேலையை உன்னை செய்ய சொன்னேன் பணத்தை பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிற அப்பா நாளைக்கு கண்டிப்பா பணம் கிடைச்சிரும் நீங்க தைரியமா இருங்க நமக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அதுதான்ப்பா ரம்யாவோட வாழ்க்கை மட்டும் இல்ல நம்மளோட குடும்பமான மாதிரிதான் இருக்கு எப்படியாவது அந்த பணத்தை நாளைக்கு கொண்டு வந்திருப்பா அம்மா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க நாளைக்கு அந்த பணம் கண்டிப்பா கிடைச்சிரும் நம்புங்கம்மா நம்பிதான்ப்பா பாகணும் எங்க நாளைக்கு நீங்களும் கூட போய் அந்த காசை கேட்டு பாக்குறீங்களா என்னன்னு கேட்க சொல்றேன் என் பையன் பொறுப்பு இல்லாம இருந்துட்டான் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி போய் அசிங்கப்படணுமா முதல்ல உண்மையிலேயே போலீஸ்காரங்க தான் பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா இன்னைக்கு முக்கியமான வேலை இருந்துச்சு அதுதான் அவனை போச்சு இல்லைன்னா நானே போயிருப்பேன் பாப்போம் நாளைக்கு பணம் வருதானு இல்லைன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி வேற இடம் பாப்போம் ஏங்க அப்படி சொல்றீங்க வேற என்ன பண்ண சொல்ற ஒண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நினைச்சேன் அது இப்ப நடக்காதுன்னு நினைக்கிறேன் சார் எங்க கிட்ட இருந்து நேத்து நைட் பேக் வாங்கிட்டு வந்தீங்க சார் ஆமா காலையில டாக்குமெண்ட் கொண்டு வர சொன்னீங்க ஓ கொண்டு வந்தீங்களா இத மாதிரியா செஞ்சா என்ன சார் அந்த பசங்க டாக்குமெண்ட் கூட்டாங்க சார் ஆமாங்க சார் சரிங்க சார் சரிங்க சார் ஓகே சார் ஓகே சார் இனிமேல் இன்சூரன்ஸ் இல்லாமட்டி விடக்கூடாது சரியா கிளம்ப உனக்கு அவரு என்னடா அது உத்திய காம்ஸ்டான்கடா

காசைங்கே தொலைச்சு வந்து இங்க நேரா நின்னு கத்திட்டீங்க சார் இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல ஏன் காசு எனக்கு வந்தாகணும் இல்ல இல்லடா இல்லடா மிரட்டற நான் போலீஸ் அதனால தான் சந்தேகமா இருக்கு என்னடா சொன்னாய் ஏய் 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 வேணடா வாடா